கூட்டமாகவும் குடும்பத்தினருடனும் வருகை தந்திருந்தனர் அந்த வகையில் எந்தவித அசம்பாவிதங்களும் ஏற்படக்கூடாது என்ற என்ற ஒரு காரணத்தினாலும் நேற்று மதியம் முதலாகவே இந்த பகுதியில் பொதுமக்கள் யாரும் மெரினா பகுதியில் வரக்கூடாது என்று காவல்துறையினர் இந்த சாலையில் பேரி அமைத்து பொதுமக்கள் யாரும் உள்ளே வரக்கூடாது என்று தடுத்து நிறுத்தப்பட்டு அப்படி வரக்கூடிய அவர்களை திருப்பி அனுப்ப திருப்பி அனுப்பும் பணிகளும் ஈடுபட்டிருந்தனர் அப்படி இருக்கையில் காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதாலும் அதே போன்று கடல்நிலை அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினாலும் பொதுமக்கள் யாரும் இன்றும் அந்த மெரினா கடற்கரைக்கு வரக்கூடாது என்று காவல்துறையினர் எச்சரித்துள்ளனர் அதே போன்று இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருப்பதாலும் இன்று மதியத்திற்கு மேல் வலியுறுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்ற காரணத்தினாலும் புதுச்சேரி காரைக்கால் நாகப்பட்டினம் கடலூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழையானது பெய்து வருகின்றது இதன் ஒரு பகுதியாக நேற்று சென்னையில் மிதமான மழை பெய்து வரக்கூடிய நிலையில் இன்று தொடர்ந்து சாரல் மழையாகவே நேற்று இரவு முதல் தொடர்ந்து சாரல் மழையானது பெய்த வரக்கூடிய அந்த ஒரு காட்சிகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம் இதன் ஒரு பகுதியாக இன்று மெரினா கடற்கரையில் பொதுமக்கள் யாரும் அனுமதி இல்லை என்று ஏற்கனவே காவல்துறையினரால் நேற்று அறிவுறுத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பொதுமக்கள் யாரும் கடற்கரைக்கு வர வேண்டாம் என்று தெரியப்படுத்தினர் இன்று தடையை மீறி வரப்பட வரக்கூடியவர்கள் அதே போன்று நடைபெற்று வரக்கூடிய எந்த ஒரு பொதுமக்களும் மெரினா கடற்கரைக்கு உள்ளே அனுமதி இல்லை என்று தொடர்ந்து காவல்துறையினர் அவர்களை திருப்பி அனுப்பி வரக்கூடியனர் அந்த ஒரு காட்சியில் நாம் பார்த்து வருகின்றோம்